Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக பண்ணி முடிச்சிடலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம் இதைய. வெள்ளரிக்காய் பச்சடி. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த வெள்ளரிக்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி இந்த சைஸில் ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளரிக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பருப்பு லேசாக பொன்னிறமாக வர ஆரம்பித்தோடனே இப்போ இது கூட மூணு பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளரிக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா அப்படி வதக்கி விடலாம். வெள்ளரிக்காயே நீர்க்காய் தான், அதே நல்லா தண்ணி விட்டுக்கும், அந்த தண்ணியே போதும். ரெண்டு நிமிஷம் நல்லா இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை போய் அப்படி வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா பாதி அளவு வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் ஒரு தடவை. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். அப்படியே அதிலிருந்து தண்ணியெல்லாம் அப்படியே நல்லா வத்திருச்சு. நல்லா இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ இது கூட கெட்டியாக தயிர் தண்ணி சேர்த்தாம சிலுப்பி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கெட்டி தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். தயிர் சேர்த்து நல்லா அப்படியே கலந்து கொடுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சுலபமாக சூப்பரான வெள்ளரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.